கருவினில் ஏந்தி, ஆகாரத்திற்காக மார்பினில் ஏந்தி, அயர் ஊறும் போது மேனியில் ஏந்தி, செய்த பிழைகளை மடியினில் ஏந்தி, இன்னும் பிழைகளை ஏந்த காத்திருக்கும் என் தாய் தந்தைக்கு என் பணிவான வணக்கத்தினை பதிவு செய்து கொள்கிறேன். உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் அப்படின்னு அழகா ஒரு வரிகள் உண்டு. இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது நான் எல்லா நிகழ்வுகளையுமே பதிவு செய்யக்கூடிய ஒரு பகிரங்கமான உண்மை என்ன அப்படின்னா, சோதனைக்குனே இந்த thirupattur நிகழ்ச்சிக்கு வரும்போது ஃபுல்லாமே கல்லூரியில விடுமுறை வாங்குறதுன்றது எனக்கு மிகப்பெரிய போராட்டம் தான். லாஸ் ஆஃப் பே ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கேன். ஆனா எந்த விதமான களங்கமும் இல்லாமல் இங்க இருந்து ஏதோ ஒரு பொக்கிஷத்தை நான் எடுத்துட்டு போறேன்ற மன திருப்தியோட தான் நான் ஒவ்வொரு முறையும் பேருந்துல நான் கிளம்பி போறேன். அப்படிப்பட்ட அருமையான வாய்ப்பை வழங்கி இன்றளவும் வள்ளுவன் சொல் சொன்ன அந்த நட்பு அதிகாரத்திற்கு இலக்கணமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய பெரும் போற்றுதலுக்குரிய ஜெயச்சந்திரன் அப்பா அவர்களுடைய ஆஹ் அவர்களுடைய உழைப்பிற்கு ஈடு இணையே கிடையாது. அவர்களுடைய நட்பு வட்டாரத்திற்கு அவங்க பண்ணக்கூடிய அந்த உத்வேகம் இந்த உலகத்துல நம்ம பார்க்க முடியாது. உண்மையிலேயே வள்ளுவன் எழுதிய நட்பு அதிகாரம் இது மட்டுமே என்று பொறாமையோடு உங்கள் மத்தியில் சொல்லிக்கொண்டு, my dear student friends, இனிய மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இந்த நாளினுடைய மிகப்பெரிய வெற்றி என்ன தெரியுமா? கொடுக்கப்பட்ட தலைப்பு ஜெயிச்சிருன்னு சொல்லல, நீ எப்படியாவது ஜெயிச்சிருன்னு சொல்லல. ஆனா இவங்க சொல்லியிருக்கிற விஷயம் ஜெயித்து காட்டுவோம். அதை விட முக்கியமான ஒரு விஷயம், வாங்க ஜெயித்து காட்டுவோம். இதுல ஜெயித்து காட்டுவோம் அப்படின்னு சொல்லும் போது அதுல ஒரு சூட்சமம் இருக்கு. என்ன தெரியுமா? நீ ஜெயிச்சாலும் தோத்தாலும் அது யாருக்கும் தெரியாது. ஆனால் ஜெயித்து காட்டணும்னு யாருக்கு சொல்றாங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் இந்த சமுதாயம் உன்னை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. முன்னாடி இருந்த காலகட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க இருப்பாங்க, சாப்பிடுவாங்க, அப்படி இந்த வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். ஏதோ ஒரு ஏழு கேள்விகளோட அந்த வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். அதாவது என்னன்னா, குழந்தை பிறந்துருச்சா, என்ன குழந்தை, என்ன படிக்குது, அதுக்கு எப்ப கல்யாணம், எத்தனை குழந்தைங்க, நல்லா வேலை போய்கிட்டு இருக்கா, எப்ப இறந்தாரு, எப்ப பாடியை தூக்குறோம், இதோட வாழ்க்கை முடிஞ்சு போயிருச்சு முண்டே முன்னாடி இருந்த காலகட்டத்துல. ஆனால் இன்றைய நிலை வேறு. இந்த சமுதாயம் நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்குன்னா அதனுடைய ஆணி வேர் என்ன தெரியுமா? உனக்கான அடையாளத்தை நீ வாழக்கூடிய நாட்களில் நீ விட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் அதில் இருக்கக்கூடிய சூட்சமம். அது தெரிஞ்சுதான் இவ்வளவு அழகா ஒரு தலைப்பு கொடுத்திருக்காங்க. அதுல இன்னொரு விஷயத்தை என்ன அழகா சொல்லியிருக்காங்கன்னா, வாங்க ஜெயிச்சு காட்டுவோம்.
எரிகின்ற தீபம் மட்டும்தான் இன்னொரு தீபத்தை ஏற்ற முடியும்னு விவேகானந்தர் அழகா சொல்லுவார். நான் மட்டும் ஜெயிச்சா பத்தாது, என்னோட சேர்ந்து நீங்களும் ஜெயிக்கணும். அதனாலதான் வாங்க ஜெயித்து காட்டோம்னு ரொம்ப அழகா இந்த தலைப்பை ப தேர்ந்தெடுத்திருக்காங்க. அது யாருன்னு தெரியல, யாராக இருந்தாலும் என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டை இந்த இடத்துல நான் பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். தேர்வு நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில பனிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகள் இந்த நிகழ்விற்கு வந்தது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, அதிகமாக கல்லூரி மாணவிகள் தான் வந்திருப்பாங்க, அப்ப கேரியர் கைடன்ஸ் பத்தி பேசுற மாதிரி ஒரு சூழல் இருக்கும் அப்படின்னு யோசிச்சேன். ஏன் அப்படின்னா பிளஸ் டூ மாணவிகளுக்கும் கேரியர் கைடன்ஸ் உண்டுதான், இப்போ காலேஜ் முடிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கேரியர் கைடன்ஸ் உண்டுதான். ஆனா இதுக்கும் இதுக்கு என்ன பெரிய டிஃபரன்ஸ் அப்படின்னா, அவங்க ஒரு டைம் கிடைக்கும் அவங்களுக்கு. அதாவது என்ன அப்படின்னா, இந்த மூணு வருட காலகட்டம் அடுத்து நம்ம என்ன போறோம்ன்றத டிசைட் பண்ணக்கூடிய அந்த டைமிங் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனா பிளஸ் டூ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்க ஒரு மாணவி சொன்ன மாதிரி you have only one option, நீ அதை மட்டும்தான் சூஸ் பண்ணணும். அதாவது ஏற்கனவே உங்களுடைய எண்ணம் என்ன, இலக்கு என்ன அப்படின்றத நீங்க ஆல்ரெடி டிசைட் பண்ணிருக்கீங்க. அதாவது பாரதி அழகா சொல்லுவாரு, எண்ணம் போல் வாழ்க்கை சொல்லுவாங்க, பாத்திருக்கீங்களா? எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம எப்படி எண்ணணுமோ அதை தெளிவா நம்ம எண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும். அப்போ இப்ப நீங்க இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஓரளவுக்கு வந்து இப்ப நம்ம எக்ஸாம் எப்படி ஃபேஸ் பண்ண போறோன்ற ஒரு விஷயத்தோட தான் எல்லாருமே நீங்க வந்திருக்கீங்க. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தயவு செய்து நீ என்ன ப்ரிப்பேர் பண்ணிருக்கியோ, உங்களோட டீச்சர்ஸ் உனக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்களோ, உங்களோட பேரண்ட் உனக்கு என்ன என்கரேஜ் பண்ணிருக்காங்களோ, ப்ளீஸ் ஸ்டே வித் that. அதுல நீங்க நிக்கணும். அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க அப்படின்ட்டு உன்னோட மைண்டை நீங்க என்ன பண்ணவே கூடாது, குழப்பவே கூடாது. ஏன்னா நீங்க எக்ஸாம் நெருங்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கும்போது நீங்க எல்லாரும் தெளிவான சிந்தனையோட தான் இங்க இருக்கீங்கன்றது நீங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய போஸ்ட் பார்க்கும்போது என்னால உணர முடியுது. உண்மைதானே? உண்மையா இல்லையா? விலை முடி விலை இல்லாத ஒரு பொக்கிஷம் என்ன அப்படின்னா கல்வி. ஆனா சில இடங்களில் விலை கொடுத்து வாங்க வா முடியும் கல்வி, உண்மைதானே? ஆனா தான் வாங்கக்கூடிய கட்டணத்தை விட அதிகமாக உழைப்பை முதலீடாக போட்டு மாணவிகளினுடைய வளர்ச்சிக்கு அடிப்படையாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கிறிஸ்துராஜாவினுடைய வளர்ச்சியை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். சார், எனக்கு ஒரு மிகப்பெரிய இது பிரமிப்பா இல்ல பொறாமையான்னு எனக்கு தெரியல, நான் பகிரங்கமா இந்த மேடையில சொல்றேன். இவங்க எல்லாருமே மெட்ரிகுலேஷன்ல படிக்கக்கூடிய இங்கிலீஷ் மீடியம் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட். ஆனா எவ்வளவு அழகா தமிழ் பேசுறாங்க.
நான் ரொம்ப இதுக்கு முன்னாடி சுதந்திர தினத்துக்காக ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அதை விட ஒரு எனக்கு அவங்க கொடுத்த ஒரு உத்வேகம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு மாணவிகளும் அந்த சொல்லரங்கத்துல பேசும்போது வளர்ந்து வரும் பேச்சாளர் அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணாங்க. எனக்கு இப்போ வரைக்கும் அது பயங்கர இன்ஸ்பிரேஷனா இருக்கு. ஆக ஒரு கல்வி நிலையத்தினால் ஒரு மாணவிகள் வாழ்க்கையில வரக்கூடிய சவால்களை எதிர்கொள்றதுக்காக வந்து என்ன பண்றாங்கன்னா தயார்படுத்துறாங்க. அது சாதாரணமா கிடைக்கவே கிடைக்காது. Life doesn't give any security, but it gives some challenges. Life வந்து நமக்கு எல்லா நேரத்திலையும் செக்யூரிட்டி கொடுக்காது. ஆனா அதுக்கு பதிலா என்ன கொடுக்கும்? சேலஞ்சஸ் கொடுக்கும். அப்ப அந்த சேலஞ்சஸ் எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணணும்ன்ற விஷயத்தை கொடுக்கிறது நிச்சயமாக கல்வியும் கிறிஸ்துராஜா போன்ற கல்வி நிறுவனங்கள் மட்டும்தான். இது நான் எந்த ஒரு பள்ளியை ப்ரமோட் பண்ணணும், நான் இது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணது கிடையாது. ஆனா இவர்களுடைய வளர்ச்சியை நான் பார்த்ததுனால சொல்றேன். சோ மாணவிகள் நீங்க என்ன பண்ணணும்னா முதலில் உங்களுடைய எண்ணங்களில் தெளிவு வேணும். ஒண்ணு, என்ன படிக்கணும் என்ன படிக்க கூடாதுன்ற ஒரு விஷயத்துல நீங்க ரொம்ப தெளிவா இருங்க. அதோட ஒரு முக்கிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க என்ன ஆகணும்ன்றத தயவு செய்து முன்னாடியே திட்டமிட்டு இருந்தீங்கன்னா விட்டுருங்க. இப்ப எதையும் போட்டு குழப்பாதீங்க. ஒரு மாணவி வந்து பன்னிரெண்டாம் வகுப்புல ஆர்ட்ஸ் குரூப் சூப்பரா படிப்பா. ஆனா ஆர்ட்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் நான் டாக்டர் ஆகணும்னு அவன் நினைக்க முடியுமா? Is it possible? வாய்ப்பே கிடையாது. ஆக உங்களுடைய எண்ணத்தில் முதலில் தெளிவாக இருங்கள். இரண்டாவது நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா முயற்சி. முயற்சி அப்படின்னா ஒரு சிலருக்கு என்ன ஒருனா ஒரு ஆசிலேஷன் இருக்கும். நான் இதை படிக்கிறேன், இது எனக்கு வராது, இது எனக்கு தெரியாது, இது எனக்கு மறந்துடும், ஒண்ணுமே கிடையாது. உங்களுடைய வெற்றி என்பது முழுக்க முழுக்க உங்களுடைய மனம் சார்ந்தது. நம்மளை யாராவது வந்து மோட்டிவேட் பண்ணணும், நம்மளை யாராவது என்கரேஜ் பண்ணணும், நம்மளை வந்து கிளாப் பண்ணணும் அப்படின்னா தயவு செய்து டு பி பிராங்க், இன்றைய காலகட்டத்தில் அவங்க அவங்க நான் ஜெயிக்கணும்னு மட்டும்தான் நினைப்பாங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, நான் ஜெயிக்கணும்னு எல்லாருமே நினைப்பாங்க. ஆனால் மற்றவர்களையும் ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கிறது ஆயிரத்துல ஒருத்தர் மட்டும்தான். அந்த ஆயிரத்துல ஒருத்தர் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க என்ன பண்றீங்க, அன்னப்பறவை மாதிரி எடுத்துட்டு நல்ல விஷயங்களை எடுத்துட்டு நீங்க விட்டுருங்க. ஆனா நமக்கு எதிரியா இருக்காங்க பாத்தீங்களா, அதாவது எதிரி அப்படின்றத நான் சொல்றது என்னன்னா, எதிர்மறை எண்ணங்களை பரப்பக்கூடியவர்களை தயவு செய்து காலில் விழுந்து கும்பிடுங்க. ஏன் தெரியுமா? என்கரேஜ் பண்றவங்க அந்த நேரத்துல நமக்கு உத்வேகம் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா யாரு நமக்கு அவமானத்தை கொடுக்கறாங்களோ, யாரு நம்மளை டிஸ்கரேஜ் பண்றாங்களோ, யாரு நம்மளை முடியாதுன்னு சொல்றாங்களோ, அவங்க மட்டும்தான் நம்மளுடைய சாதனைக்கு அடித்தளமாக இருப்பார்கள். அதனால எந்த சூழ்நிலையிலையும் முயற்சியை நீங்கள் கைவிடக்கூடாது. யாருக்கு தான் இன்னைக்கு இல்ல பிரச்சனை? ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு பிரச்சனை. ஆண்டாளுக்கும் பிரச்சனை உண்டு, பெருமாளிடம் சொல்ல முடியாத அந்தரங்கம். உண்மைதானே? ஆண்டாள் யாரு?
காடஸ். பெருமாள் யாரு? அவர் ஒரு கடவுள். அப்போ கணவன் மனைவியாக இருந்தாலும், உலகத்துக்கே படியளக்கக்கூடிய ஆண்டாளாக இருந்தாலும், தன் கணவனாகிய தன் இணையராகிய பெருமாளிடம் சொல்ல முடியாத ரகசியங்களும் பிரச்சனைகளும் அந்தரங்களும் உண்டு. நம்ம யாரு? மனுஷ தானே. தோல்விகளை கண்டு துவண்டு விட வேணாம் நான் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த எக்ஸாம் எழுத போறீங்கன்னா நீங்க இருக்கக்கூடிய அந்த சூழல்ல நிறைய நெகட்டிவிட்டிஸ் வரும். வீட்டுல இருக்கக்கூடிய ரிலேட்டிவ்ஸா இருக்கலாம், சில சமயங்கள் உங்களுடைய நட்பு வட்டாரங்களா இருக்கலாம், நம்மளால பண்ண முடியாது, இது வராது அப்படின்ட்டு நம்மள என்ன பண்ணுவாங்க, மைண்டை டைவர்ட் பண்ணுவாங்க. உடல் நலம் நமக்கு நிறைய விஷயங்கள் பாதிக்கப்படும். ஆனா அதெல்லாம் மீறி நம்ம எப்படி ஜெயிக்கிறோன்ற ஒரு விஷயத்துல நீங்க வந்து ரொம்ப தெளிவா இருக்கணும் அப்படின்றத நான் பதிவு பண்றேன். அது மட்டும் கிடையாது, இதுல ஒரு சிலர் என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த நூலறிவுன்னு ஒண்ணு இருக்கு. நூலறிவு அப்படின்றது என்னன்னா, சார் சொன்ன மாதிரி நீங்க உங்களோட டெக்ஸ்ட் புக் எல்லாத்தையுமே நீங்க கோ த்ரூ பண்ணுங்க. அது வந்து நீங்க எழுதக்கூடிய ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்க இனிமேல் ஃபேஸ் பண்ணக்கூடிய பொது தேர்வாக இருந்தாலும் சரி, நூல் அறிவு அப்படின்றது என்னன்னா நீங்க தெளிந்து கற்க வேண்டும். அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா நுண்ணறிவு. நூலறிவு மட்டும் பத்தாது, நுண்ணறிவும் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க ஒன் வேர்ட் அட்டன் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருப்பாங்களே, ஒரு ஃபோர் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஆன்சரை பார்க்கும்போது ஃபுல்லா, இது ஸ்டூடெண்டோட சைக்காலஜி நான் சொல்றேன், நான் உங்களுக்கு தெரியாத ஒரு கொஸ்டினா இருந்துச்சு அப்படின்னா அந்த நாளை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும், நாலுமே ஆன்சர் மாதிரியே தெரியும். பாத்திருக்கீங்களா? நீங்க தெளிந்து கற்க வேண்டும் நான் சொன்னதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? முதலில் நான்கு விடைகள் வருது அப்படின்னா இதுல எது வராதுன்றத ரிஜெக்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நீங்க வளர்த்துக்கணும். புரியுதா? இது வந்து நீங்க பிளஸ் டூ முடிச்ச காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஹையர் லெவல் போறதுக்காக நீங்க ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய காம்படிட்டிவ் குரூப் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வரக்கூடிய ஆப்ஷன்ஸ் நாலு இருக்கு அப்படின்னா எது வரும்ன்றதை சூஸ் பண்றதை அதை விட எதெல்லாம் வராதுன்ற விஷயத்துல நீ தெளிவா இருக்கணும். அப்பதான் உன்னுடைய எண்ணம் தெளிவாக இருக்குன்றதுக்காக இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட பதிவு பண்றேன். அது மட்டும் கிடையாது, நூலறிவு அதோடு சேர்ந்த நுண்ணறிவு. அப்ப அந்த நுணுக்கங்கள் எப்ப உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா உங்களுடைய நூலை தரவாக நீங்க வாசிக்கும் போது மட்டும்தான் கிடைக்கும். இந்த நூலகத்துல வந்து இந்த நிகழ்ச்சி பண்றதனுடைய முக்கியமான நோக்கம் என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? வாசகர்களையும், அதாவது புத்தகத்தை வாசிப்பவர்களையும் புத்தகத்தை நேசிப்பவர்களையும் உத்வேகப்படுத்தணுன்றதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய அத்தியாய நோக்கம். ஆனா இதுல இந்த நுண்ணறிவு எப்போ கிடைக்கும் அப்படின்னா உங்களுடைய வாசிப்பு பழக்கம் உங்களுக்கு எப்போ தொடர்ந்து நீங்க அதை பயிற்சியும் முயற்சியும் செய்கிறீங்களோ அப்ப மட்டும்தான் உங்களுக்கான நுண்ணறிவு கிடைக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம யோசிச்சு வச்சிருப்போம் இதெல்லாம் ஒரு முக்கியமான கொஸ்டின்ஸ் அப்படின்ட்டு நம்ம யோசிச்சு வச்சிருப்போம். ஆனா சில சமயங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம எதிர்பாராத சில கொஸ்டின்ஸ் வரும். சிம்பிள் எக்ஸாம்பிள், கடைசியில பாத்தீங்க அப்படின்னா குரூப் ஒன் எக்ஸாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. குரூப் ஒன் எக்ஸாம்ல பரியேறும் பெருமாள் படத்துல இருந்து ஒரு கொஸ்டின் வந்திருந்தது. சினிமாவுக்கும் குரூப் ஒன் எக்ஸாமுக்கும் என்ன சம்பந்தம்?
புரியுதா உங்களுக்கு? ஆக இந்த கொஸ்டின் எடுக்கிறவங்களோட மனநிலையை பொறுத்து தான் அந்த கொஸ்டின் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, புத்தகத்துல மட்டும்தான் நமக்கு தேவையான கல்வி, நமக்கு தேவையான அறிவு அப்படின்றத நீங்க யோசிக்காதீங்க. அதை சார்ந்து நம்ம பார்க்கக்கூடிய மனிதர்கள், பேசக்கூடிய மனிதர்கள்னு ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் ஒவ்வொரு விஷயங்களை வாழ்க்கை கல்வியாக நீங்கள் கற்றால் வாழ்க்கையில் வெற்றி தான். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் கிடையாது, எது வந்தாலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை நான் ஃபேஸ் பண்றதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க பதிவு பண்ணிக்கணும். அதே போல பாத்தீங்க அப்படின்னா மாணவிகளாகிய நீங்கள் உங்க மனசுல வைக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா விஷன் அண்ட் மிஷன். விஷன் அப்படின்றது என்னன்னா ஃபியூச்சர்ல உங்களுடைய கோல் என்னவா இருக்கணும் அப்படின்றது லாங் டேர்ம்ல இருக்கக்கூடியது உங்களுடைய விஷன். அந்த விஷனை ரீச் பண்றதுக்கு நீங்க பண்ணக்கூடிய ஸ்டெப் பை ஸ்டெப் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு இல்லையா, அதுதான் என்னது மிஷன். அப்போ உங்களுடைய விஷன் என்ன, உங்களுடைய மிஷன் என்ன அப்படின்ற அந்த ரெண்டு ட்ராக்கை கரெக்டா வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்களும் வெற்றியாளர் தான். காரணம் என்ன அப்படின்னா, இந்த சமுதாயத்தில் நாம் வாழக்கூடிய சூழலில் பழி சொல்வதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள், ஆனால் வழி சொல்வதற்கு யாருமே கிடையாது. வெளியில இருந்தெல்லாம் ஆள் வரமாட்டாங்க. ஒண்ணு நீ தயார்படுத்தணும். உனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பொட்டன்ஷியாலிட்டி, என்கிட்ட இது இருக்கு, என்னால முடியும், உனக்குள்ள இருக்கக்கூடிய திறமைய நீ சொன்னாதானே எங்களுக்கு தெரியும், இல்லைன்னா எங்களுக்கு எப்படி தெரியும்? அப்படிதானடா? உன்னால நல்லா பாட முடியும், உன்னால நல்லா ஆட முடியும், என்னால நல்லா பேச முடியும், என்னால மத்தவங்களை நல்லா என்கரேஜ் பண்ண முடியும்ன்றத நீ சொன்னா மட்டும்தான் மத்தவங்களுக்கு தெரியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம உங்களை பத்தி சொல்லக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ஸ் எல்லாத்தையுமே நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை சொல்லக்கூடியவர்களுக்கு சொல்லால் எப்போதுமே காட்டக்கூடாது, உங்களுடைய செயலால் காட்ட வேண்டும். செஞ்சு காட்டுங்க, நீ என்ன வேணாலும் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி இருக்கணும். அதற்கு நீங்கள் வாழ வேண்டும். என்னடா அது வாழ வேணும்னு சொல்றாங்கன்னு தோணுதா? வாழ்றதுக்கும் இருக்கிறதுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. இது ரெண்டுத்துக்கும் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்றேன். ஒருத்தர் ஏதோ ஒரு தவறுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா சிறைச்சாலையில அடைக்கப்படுறார். ஒரு ஏழு வருஷம் கழிச்சு என்ன பண்றாங்கன்னா சிறைச்சாலையை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லுவாரு? நான் ஜெயில இருந்தேன்னு தான் சொல்லுவாங்க. நான் ஜெயில ஏழு வருஷம் வாழ்ந்தேன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? அதனுடைய பொருள் என்ன தெரியுமா? வாழ்தல் என்பது, அதாவது சிறைச்சாலையில அந்த அதாவது அந்த கம்பிகளுக்கு பின்னாடி நம்ம இருப்போம், அந்த தாழ்பால் எங்க இருக்கும்? வெளியில இருக்கும். சிறைச்சாலையில் நாம் இருக்கிறோம், நமக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு கம்பி இருக்கு. அந்த கம்பிக்கு பின்னாடி, அதாவது நாம் தொட முடியாத அளவிற்கு ஒரு தாழ்பால் வெளியாக இருக்கும். அதே போல வீட்டில் நம்மளுடைய வசதிக்கு ஏற்றாற்போல் நாம் வாழ்கிறோம். ஆனால் தாழ்பால் எங்க இருக்கு? வீட்டுக்குள்ள இருக்கு. தாழ்பால் என்பது நம்மளுடைய வெற்றிக்கான சாவி. அந்த சாவியை உன்னால் இயக்க முடிந்தால், உன்னால் அதை ஆபரேட் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா நீ வாழ்றன்னு அர்த்தம்.
புரியுதா? அப்போ அந்த தாழ்பால் யாருடைய கண்ட்ரோல்லையோ வேற யாரோ இயக்குற மாதிரி இருந்துச்சுன்னா எந்த சுதந்திரமும் இல்லாமல் ஒரு கூண்டுக்குள் சிறைவாசியாக இருந்த அப்படின்னா நீ வாழ்க்கையில இருக்கிறன்னு அர்த்தம். நீங்கள் முடிவு செய்யுங்கள், வாழ்க்கையை வாழ நினைக்கிறீர்களா, வாழ்க்கையோடு இருக்க நினைக்கிறீர்களா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். நான் எல்லா நாளும் ஒரு ரெண்டு பேரை பத்தி பதிவு செய்யறது வழக்கம். ஒண்ணு என்ன அப்படின்னா, என்னுடைய மிகப்பெரிய ஆசான், என்னுடைய ஹீரோ அப்படின்னா சுவாமி விவேகானந்தர். அவர் மாதிரி ஒரு உன்னதமான ஒரு மனுஷனை நான் பார்க்க முடியாது. காரணம் என்னன்னா, ஏழாம் வகுப்பு படிக்கும்போது என்னுடைய இந்த பேச்சு போட்டி முத முதல்ல நான் பேசினேன். அப்ப பேசும்போது நான் சூஸ் பண்ண தலைப்பு வந்து சுவாமி விவேகானந்தர் பத்தியது. அதுதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகமாக இருந்தது. இது எல்லா மேடையிலும் இதை நான் ரிப்பீட் பண்ணியே சொல்றேன், நீங்க நிறைய டைம் கேட்டிருப்பீங்க. All power is within you, you can do anything and everything, believe in that. நீ எல்லையற்ற வலிமை படைத்தவன், எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடிய திறமை உனக்கு உண்டு என்பதை நீ உறுதியாக நம்பு. நீ நம்பினா போதும், வேற யாரும் நம்பணுன்ற அவசியமே கிடையாது. உனக்குள்ள இருக்கக்கூடிய பலத்தை நீ வெளியில கொண்டு வா, பலவீனம் தானா வெளியில போயிரும். உனக்குள்ள இருக்கக்கூடிய உத்வேகத்தை நீ வெளியில கொண்டு வா, வேற யாரும் உன்னை என்கரேஜ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க ரொம்ப ஆழமா வச்சுக்கணும். அடுத்து நான் சொன்ன இன்னொரு ஹீரோ யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தற்போது ஓய்வு பெற்ற தமிழ்நாட்டினுடைய செயலர் திரு இறையன்பு ஐ ஏ எஸ். அவருடைய புத்தகங்கள், அவருடைய கவிதை வரிகள், அவருடைய நூல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அப்படியே நம்மளை கட்டி போட்டு அப்படி கட்டி போட்டுரும் நம்மள. அவர் தான் அழகா ஒரு வார்த்தை சொல்லுவார். மாணவிகளுக்கு பாத்தீங்க அப்படின்னா டெய்லி முகநூல்ல நிறைய விஷயங்களை புத்தக புத்தகத்தை வாசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இளைஞர் சக்தி அப்படின்ற ஒரு பேஜ்ல பாத்தீங்க அப்படின்னா டெய்லி நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கும். அழகா சொல்லுவாரு, வீணை வைத்திருப்பவர்கள் எல்லாம் வித்வான் ஆகி விடுவதில்லை, வீணை வைத்திருப்பவர்கள் எல்லாம் வித்வான் ஆகி விடுவதில்லை. உண்மைதான், நமக்கான உத்வேகம் நமக்குள்ளதான் இருக்கு. ஆனால் நாம் என்ன ஆக வேண்டும், அதற்கான அமைப்பு என்ன, வெற்றிக்கான சூத்திரங்கள் என்ன என்பதை வகுத்து கொடுப்பதற்கு நிச்சயமாக நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களாலும் நம்மை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களால் மட்டும்தான் அது முடியும். இதுக்கு நீங்க கிளாப் பண்ணி தான் ஆகணும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னுடைய வெற்றிக்கு நான் தான் காரணம், நான் தான் காரணம்னு சொல்லுவாங்க. பிளஸ் டூ முடிச்சதுக்கு அப்புறம் பாருங்களேன், அந்த ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரக்கூடிய மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, நிச்சயமாக என்னுடைய வெற்றிக்கு பின்னாடி என்னோட ஆசிரியர்கள் இருக்காங்க, என்னுடைய பெற்றோர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனுடைய பொருள் என்ன தெரியுமா? நிச்சயமாக எந்த ஒரு பள்ளியுமே நீங்க வந்து எங்களை ப்ரொமோட் பண்ணுங்க, என்னை வந்து நீங்க பெருமைப்படுத்துங்கன்னு யாரும் சொல்றது கிடையாது. அந்த குழந்தை அதை உணர்ந்து எனக்கு பின்னாடி யாரெல்லாம் ஓடி ஓடி உழைச்சாங்கன்றத அது அந்த குழந்தையா சொல்றது. காரணம் என்ன தெரியுமா? என்னைய மாதிரி எல்லா மாணவர்களும் வரணும்ன்றத அடிப்படையா எல்லாருக்கும் புரியணும்ன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இது மாதிரியான சில விஷயங்கள் சொல்றாங்க. இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, மாணவிகள் இந்த தருணத்துல இந்த ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணி நிறைவு பண்றேன். சிம்பிளா நீ ஜெயிக்கணும்னா நிறைய புத்தகங்கள் இருக்கு, நிறைய இ புக்ஸ் இருக்கு, நிறைய சோர்சஸ் இருக்கு. ஏன்னா நாங்க படிச்ச காலத்துலதான் பாத்தீங்கன்னா நூலகத்துல போய் உட்காந்து ஹிண்ட் எடுக்க, அப்போ நோ புக்கெல்லாம் வந்து எடுத்துட்டு போறதுக்கு சில சிரமங்கள் இருந்தது. ஆனா இன்னைக்கு எல்லா தொழில்நுட்பமும் உனக்கு சாதகமா தான் இருக்கு, எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது. வறுமைனா என்னன்னு தெரியாத ஒரு நிலையில வாழ்றீங்க. ஆனால் இன்னைக்கு வறுமையை விரட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? நிச்சயமாக கல்வி மட்டும்தான். அதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன். நீங்க ஒரு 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 ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க, ஸ்ரீபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண், இருபத்தி நாலு வயதுடைய ஒரு பெண், திருவண்ணாமலையில் வாழ்ந்த ஒரு மலைவாழ் பெண். அந்த பொண்ணை பத்தி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முதல் முறையாக அந்த பகுதியில் இருந்து வந்து முதல் பெண் நீதிபதியாக, இளம் வயதில் நீதிபதியாக வென்ற முதல் பெண் யாருன்னா ஸ்ரீபதி மட்டும்தான். எப்படி அந்த பொண்ணு சாதிச்சா அப்படின்னா, அது ஒரு நல்ல ஒரு அருமையான கதையா இருந்தது. அதாவது அந்த பொண்ணுக்கு சின்ன வயசுலயே திருமணம் ஆயிருச்சு. திருமணம் ஆகி இந்த மாதிரி எக்ஸாம்க்கு அந்த பொண்ணு அப்ளை பண்றாங்க. நாளைக்கு போய் எக்ஸாம் எழுத வேண்டிய ஒரு சூழல். எல்லா பெண்களினுடைய மறு ஜென்மம் என்ன அப்படின்னா அவர்களுடைய பிரசவம் தான். இதை வந்து யாரும் மறுக்கவே முடியாது. பெண்கள் மிகவும் ஆண்களை விட வலிமையானவர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு அடிப்படை காரணம் பெண்களினுடைய பிரசவம். அந்த வலி, அதாவது நாளைக்கு எக்ஸாம் எழுத போறாங்கன்னா இரண்டு நாட்களுக்கு முன்புதான் அந்த பொண்ணுக்கு பிரசவம் நடக்குது. பிரசவம் நடந்து ஒரு குழந்தை இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, இது மாதிரி நான் வந்து நீதிபதி ஆகிறதுக்கான எக்ஸாம் எழுத போறேன், ஆனா இப்படிப்பட்ட சூழ்நிலையா இருக்குன்னு சொல்லும்போது அங்க இருக்கக்கூடிய மருத்துவர் சொல்றாங்க, நீங்க ரொம்ப வீக்கா இருக்கீங்க, இவ்வளவு தூரம் நீங்க டிராவல் பண்ணி போய் அந்த எக்ஸாமை ஃபேஸ் பண்றதுன்றது ரொம்ப கஷ்டம், நான் வந்து உங்களுக்கு வந்து இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். ஒருவேளை உங்க குடும்பத்தினர்லாம் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா நீங்க டிராவல், அதாவது ஷேக் ஆகாம முடிஞ்ச அளவு சேஃபா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனமே இல்லாம தொழில் தர்மத்திற்காக அந்த மருத்துவர் வந்து சொல்லி அனுப்பிடுறாங்க. அவங்களுடைய கணவருடைய ஒத்துழைப்போட அந்த பொண்ணு என்ன பண்ணுது அப்படின்னா, குடும்பத்தினுடைய உதவியோட அந்த காரை அந்த பொண்ணுடைய உடம்புக்கு ஏத்த மாதிரி அந்த காரை வடிவமைத்து அந்த இடத்துல போய் எக்ஸாம் எழுதிட்டு வர்றான். வந்த பிறகு செய்தித்தாள்ல வருது, ஸ்ரீபதி இளம் வயதில் நீதிபதியாக தேர்வு செய்யப்பட்டாள் அப்படின்னு. இதுக்கு பின்னாடி இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவ போனா எக்ஸாம் எழுதுனா இவ்வளவு ஸ்ட்ரகிள் அது கிடையாது. ஒரு சமயம் அந்த கிராமத்துல, நீங்க கிராமம்னாலே உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய மரத்தடியில பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆட்கள்லாம், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள்லாம் உட்கார்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை கலந்துரையாடல் பண்ணிருக்காங்க. அப்ப அந்த பொண்ணு அந்த சமயத்துல அதை கடந்து போகும் பொழுது சில பிரச்சனைகளை சொல்லும் போது அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவளுடைய கருத்துக்களை பதிவு பண்ணும்போது அங்க இருந்த ஒரு பெரிய மனுஷன் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, நீ எல்லாம் வந்து என்ன எங்களுக்கு பதில் சொல்ற, நீ சொல்லியா இங்க நாங்க வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுக்க முடியும், நாங்க எடுக்கக்கூடிய முடிவுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை, அதுவும் சின்ன பிள்ளை, நீ சொல்றதை வச்செல்லாம் எங்களால முடிவு எடுக்க முடியாதுன்னு அந்த பொண்ணு அன்னைக்கு பண்ண அவமானம், தோல்வி, நிராகரிப்பு இன்னைக்கு ஒரு மாவட்டத்திற்குள்ள வரக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வு சொல்ற அளவுக்கு அந்த பொண்ணை இன்னைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு. சாதாரணமாக ஊர்ல அவளுடைய கருத்துக்களே நிராகரிக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு ஒரு மாவட்டத்துல வரக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு பொண்ணு உட்கார்ற அப்படின்னா அதற்கு காரணம் அவள் பெற்ற அவமானம், அவள் நிராகரிக்கப்பட்டது. கரை நல்லது மாதிரி நினைச்சுக்கோங்க. பிரச்சனைகள் என்ன பண்ணணும், ஃபேஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். சிம்பிளா நீ பாரு, ஓடக்கூடிய வாட்ச், அந்த வாட்ச்ல பாருங்களேன், ஓடக்கூடிய வாட்ச் இருபத்தி நாலு மணி நேரம். அந்த இருபத்தி நாலு மணி நேரம் ஓடக்கூடிய அந்த வாட்சே ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை ஏழரை சந்திக்குது. உண்மைதானே? ஓடக்கூடிய அந்த கடிகாரம் ஒரு நாளைக்கு இரண்டு முறை ஏழரையை சந்திக்குது. ஆனால் நாம் பாருங்க, என்ன நமக்கு வந்து அந்த என்னது ஜாதகத்துல வந்து ஏழரை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவோம், எந்த கோயில்ல போய் பரிகாரம் பண்றது, எல்லாத்தையும் மாத்துவோம். அதாவது ஜாதகக்காரரை மாத்துவோம், வீட்டை மாத்துவோம், வேலையை மாத்துவோம், எல்லாத்தையும் மாத்துவோம். ஆனால் என்னைக்காவது நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்திருக்கிறோமா? என்னைக்கு நம்ம நம்மளை சரி செஞ்சுக்கணும், மற்றவர்களுடைய குறையை முன்னிறுத்தி கொள்ளாமல் நம்மளுடைய குறையை நாம் எப்போது சரி செய்யணும்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு நம்ம ஜெயிச்சிருவோம். யாருமே வரமாட்டாங்கடா, நம்மளுடைய வெற்றியை கொண்டாடுவதற்கு ஆட்கள் வருவார்கள். ஆனால் நாம் துவண்டு போகும்போது, நாம் சாயும் பொழுது, நாம் சோர்ந்து போகும் பொழுது நமக்கு யாருமே வரமாட்டாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள், நமக்கு பின்புலமாக இருப்பவர்களால் நமக்கு உத்வேகம் வராது. என்னைக்கு நம்ம பக்கத்துல ஆளே இல்லைன்னு நினைக்கிறோமோ அப்ப வரும் பாருங்க ஒரு எனர்ஜி, அது வந்து இந்த உலகத்துல ஈடு இணையே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு உத்வேகம் உங்க மனசுல இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளர்கள் தான். நான் உங்களை குழப்ப விரும்பல. எந்த அளவுக்கு நீங்க தயார் நிலையில் இருக்கீங்களோ அதை ரொம்ப அழகா பண்ணுங்க. முடிஞ்ச அளவு time management is very very important. கரெக்டா டைம் ஃபாலோ பண்ணுங்க. எது இம்பார்ட்டன்ட்டோ அந்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை ஹைலைட் பண்ணுங்க. எந்த ஒரு கொஸ்டின் ஆன்சரையும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ரொம்ப கான்பிடென்ட்டா பண்ணுங்க. தெரியல அப்படின்ற ஒரு விஷயத்த மைண்ட்ல கொண்டு போகாதீங்க. அடுத்த எக்ஸாம்க்கானதை அந்த ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. இன்னைக்கு எழுதிட்டு நம்ம சரியா பெர்ஃபார்ம் பண்ணலையே அப்படின்னு பழசையே நினைச்சு நினைச்சு பார்த்துட்டு இருக்காம அன்றைய நாள் நல்லா முடிஞ்சதா அடுத்த எக்ஸாம் நல்லா பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டப்க்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்களும் செய்தித்தாளில் ஒரு சாதனையாளர்களாக வருவீர்கள் என்று கூறி வாழ்க்கையில் வெற்றி பெற இறைவனை வேண்டி வாழ்க வளமுடன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பேசிய மாணவர்கள் மட்டும் சார் வந்து சார் இந்த உறுப்பினர் அட்டை வழங்குறாங்க. அதை வாங்கின உடனே எல்லாரும் குரூப்பாக இருந்து ஒரு ஃபோட்டோ.